வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு தமிழகமெங்கும் பணியாற்ற ஆட்கள் தேவை. தொடர்பு கொள்ள eight seven five four double nine two nine zero five.
Palayamkottai Rahmath Nagar Aditya Vidya Niketan C B S E பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாளையங்கோட்டை ரஹ்மத் நகர் ஆதித்யா வித்யா நிகேதன் சிபிஎஸ்இ பள்ளியில் மேதகு முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளினை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேரு அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாணவ மாணவிகள் மாலைகள் அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் வழக்கறிஞர் திரு கே ஜெயபாலன் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் திருமதி ஏ புஷ்பலீலா வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் ஆசிரிய பெருமக்கள், பள்ளி மாணவ மாணவியர், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
இங்கே நல்ல நாளிலே உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்போடியிலே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே. உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்போடியிலே. கோயில் மணியோசை கேட்கின்றதே, கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்போடியிலே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே. உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்போடியிலே.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நவம்பர் பதினான்கு நமதுடைய பாரத பிரதமர், முதல் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாள் ஆன இன்று குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். அவர்கள் இல்லை என்றால் இந்த நாட்டிலே இவ்வாறான ஒரு செழிப்பான ஒரு நிலை இருந்திருக்கிறாது. அவர்கள் வசதி படைத்த குடும்பத்தில் இருந்தாலும் அவர்கள் வாழ்வை ஒரு தியாகமாக நினைத்து சிறை கொட்டத்திலே அவர்கள் பாடுபட்டதின் காரணமாகத்தான் நவ இந்தியாவை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த அத்தகைய தியாகம்தான் நாம் இன்று சிறப்போடு நம் நம் நாட்டை வல்லரசாக நாம் உலகத்தாருக்கு காட்ட இருக்கும் ஒரு நிலைக்கு காரணம். அந்த தியாகத்திற்காக வணங்கி அவர்கள் அவர்களை போற்றும் விதமாக இன்றைய தினம் ஆதித்யா வித்யா நிகேதன் பள்ளியின் சார்பாக குழந்தைகள் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த தினத்திலே குழந்தைகளுக்கு அவர்களுடைய தியாகத்தை எடுத்து கூறினோம். அவர்களும் அந்த தியாகத்தை உணர்ந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து இந்த பள்ளிக்கும் இந்த நாட்டிற்கும் நற்பெயரை ஏற்றுத் தருவார்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனடி ஆட்கள் தேவை. கட்டுமான பணிக்கு ஆட்கள் தேவை. வீட்டு வேலைக்கு இருபாலரும் தேவை. ஓட்டுநர்கள் தேவை. உடனடியாக தொடர்பு கொள்ள nine five four three eight zero six five double seven மற்றும் nine five nine seven eight six one two six seven.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.